இந்த குட்டி வீடியோவில் என்னென்னா, இதோ இவனையும் இவனையும் கொடுக்க போகிறேன். நீங்கள் கேட்கலாம் ஏன் கொடுக்குறேன், நல்லா இருக்கே அப்படின்ட்டு. கொடுத்துடலாம் சரி ஓகே, ஏன்னா அடுத்த செட்டு சிக்கும் வந்துடுச்சு, சரி அதனால் கொடுத்துடலாம், பார்த்துக்கலாம். எல்லாத்தையும் நிறுத்த முடியாதுல்ல நம்மளால். அதனால் ஃபஸ்ட்டு அந்த செட்டை மட்டும் வச்சுக்கிட்டு இப்போ அந்த ஆரஞ்சும் அந்த சென்டரில் இருக்கிற பிளாக்கும் கொடுக்க போகிறேன். இவங்க ரெண்டு பேரையும் வச்சுக்க தான் போகிறேன், இந்த பிளாக் அண்ட் ஒயிட்டும் இதுவும். சரி அதை தான் ஒரு இந்த மாதிரி ஷார்ட் வீடியோவில் இன்ஃபார்ம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. அவங்க பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், இவங்க தான். அடுத்த செட்டு சிக்கும் வந்துடுச்சு, இன்னும் கலர் வரல, பட் அடுத்த செட்டு சிக்கு வந்துடுச்சு. அதனால் சரி இந்த ஒரு செட்டு கேட்டான் பையன், அதனால் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. சரி அதை தான் இந்த வீடியோவில் ஒரு ஷார்ட்டாக கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. தூறல் வேறு போடுது, அதுவும் இல்லாமல் கிளைமேட் நல்லா இருக்குல்ல அப்படியே வீடியோவில் பார்க்குறதுக்கு, புறாவோட அந்த வானத்தை. அதனால தான் வீடியோவாக எடுத்து சொல்கிற மாதிரி சொல்லலாம். கிளைமேட்டுக்கும் அந்த வீடியோகிராஃபி நல்லா இருக்குல்ல, அதனால். இப்போ தூறல் போடுறது பாருங்கள், டக் டக் டக். இந்த மாதிரி குட்டி குட்டி வீடியோவாகவே போடலாம் அப்படின்ட்டு யோசிக்கிறேன். ஏன்னா ஷார்ட்ஸில் டக்கு டக்குன்னு சொல்லி முடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்து சொன்னால் கூட பரவாயில்ல, இந்த மாதிரி வீடியோவாக சொல்லலாம் அப்படின்ட்டு. தூறல் அதிகமாக போடுது, இப்போ நம்மளால் உட்காரவும் முடியாது, எடுத்துக்கின்னு போக வேண்டியது தான். அவ்வளோதான், பை பை.